அனைவருக்கும் மந்திர வணக்கம் அன்பானவர்களே. இது Uru Manthrigam யூடியூப் சேனல். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி மாதத்தின் கடைசி நாள். உங்கள் குடும்பத்திற்கு அதிர்ஷ்டம் யோகம் ஏற்பட ஒரு அற்புதமான சூட்சமம், மிக எளிமையான சூட்சமம் சொல்லப் போகின்றேன். ஆடியோவை முழுமையாக கேளுங்கள். அன்பானவர்களே, மாந்திரீக கலை என்பது மிகவும் புனிதமான ஒரு கலை. இந்த மாந்திரிக கலையில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை முழுமையாக கற்றுக்கொண்டு இதை தொழிலாக, சேவையாக அல்லது உங்கள் சொந்த முன்னேற்றத்திற்கு நீங்கள் பயன்படுத்த வேண்டும் என்று விரும்பினால் தற்பொழுது நீங்கள் வீட்டிலிருந்தபடியே இருபத்தி ஒரு நாட்களில் இந்த மாந்திரிக கலையை ஒரு மாந்திரிக வித்தை எனும் பெயரில் எளிமையான முறையில் நீங்கள் கற்றுக்கொள்ளலாம். வாட்ஸ்அப் மூலமாகவே தனிப்பட்ட முறையில் பாடங்கள் அனுப்பப்படும். இந்த பயிற்சியின் கட்டண விவரங்கள் தெரிந்து கொள்ள வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். பிப்ரவரி மாதத்தின் கடைசி நாள் இருபத்தி ஒன்பது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாசி பதினேழு வியாழக்கிழமை. என்ன சூட்சமம் அப்படின்னா, அன்று மாலை ஐந்து முப்பது மணிக்கு மேலே இரவு பத்து முப்பது மணிக்குள்ள மஞ்சள் தீர்த்தத்தில் கலந்து, அதாவது தண்ணீரில் கலந்து வீட்டில் தெளிக்கணும். எந்த தண்ணீரில் கலக்கணும் தெரியுமா? தேங்காய் தீர்த்தத்தில். அதாவது ஒரு தேங்காய் எடுத்துக்கோங்க, தேங்காய் உடைத்து அதில் வரக்கூடிய தீர்த்தத்தை ஒரு சின்ன பாத்திரத்தில் பிடித்து வைத்து அதில் கொஞ்சம் மஞ்சள், அந்த தேங்காய் தீர்த்தத்தை கொஞ்சமாக தெளிக்கணும். ஏன்னா தேங்காய் தீர்த்தம் தெளிக்கும் பொழுது வீட்டில் எறும்புகள் தொல்லை வருவதற்கு வாய்ப்புண்டு. அதனால் கொஞ்சமாக கொஞ்சமாக வீட்டில் தெளித்து விட்டால், வீடு முழுவதும் தெளிக்க முடியலனாலும் பரவாயில்ல, குறைந்தபட்சம் பூஜை அறையிலாவது தேங்காய் தீர்த்தத்தில், அதாவது தேங்காயில் வரக்கூடிய தேங்காயிலிருந்து எடுக்கக்கூடிய தண்ணீரில் கொஞ்சம் மஞ்சள் கலந்து தெளிக்கணும். இது ஒரு அருமையான சூட்சமம். வியாழக்கிழமை குபேரனுக்கு உகந்த நாளில் முக்கண்ணனுக்கு அம்சமாக இருக்கக்கூடிய தேங்காய் தண்ணியில் கொஞ்சமாக மஞ்சள் கலந்து நீங்கள் தெளித்து விட்டால் அற்புதமாக இருக்கும். மீண்டும் ஒரு கவனத்துடன் ஒரு தகவலை சொல்லிக்கிறேன். இந்த தேங்காய் தீர்த்தத்தை நிறைய தெளிக்கக்கூடாது. உங்கள் கைகளை எடுத்து ஒரு முறை ஒவ்வொரு அறையிலையும் ஒரு முறை தெளிச்சு விட்டுருங்க. வீடு முழுவதும் தெளிங்க, அல்லது பூஜை அறையில் மட்டுமாவது சுவாமி படங்களை பார்த்து லைட்டாக தெளிச்சு விடுங்க. அற்புதமான யோகமும் அதிர்ஷ்டமும் உங்களுக்கு ஏற்படும். அன்பானவர்களே, இந்த சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய தீய விஷயங்கள், உங்கள் பிரச்சனைகள், உங்கள் கவலைகள் அத்துணையும் நீங்க வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். வாக்கு முறையில் பார்த்து அதற்குண்டான அதர்வன வேத பரிகாரங்கள் செய்து தரப்படும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். மாக்காளியே நமக.